சுப்பிரமணிய புஜங்கத்தில் இருபதாவது ஸ்லோகம். பிரசாந்தேந்திரியே நஷ்ட சம்ஞே விஜேஷ்டே கபோத்வாரி வக்த்ரே பயோத்கம்பி காத்ரே பிரயாணோன்முகே மய்யநாதே ததானீம் துருதம் மே தயாளோ பவாக்ரே குகத்வம். பிரசாந்த இந்திரியே எப்போதும் இந்திரியங்கள்லாம் அடங்கிடும். அந்த சமயத்தில் தயை புரிஞ்சவனே குகனே, நம்ம பிரசாந்தேன்னு சொல்கிறதுக்கு என்ன, இந்த மரண தருவாயில் சாகிற போது புலன்கள்லாம் அடங்கி தானே போயிடுது. அப்படி அடங்குற பொழுது அப்படின்னு அர்த்தம், நினைவெல்லாம் தடுமாறுற பொழுது, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலற்றவனாக இருக்கின்ற பொழுது, செயல்கள்லாம் ஸ்தம்பிச்சு போகிற போது, தொண்டையில் சளி அடைச்சிட்டு இருக்குது, தொண்டை அடைப்பாக இருக்கக்கூடிய போது, பயத்தினால உடல் நடுங்கிடா நடுங்கிட்டு இருக்கிற பொழுது, அப்போது என்னை காக்கிறதுக்கு யாரும் இல்லாமல் நான் அனாதையாக இருக்கும்பொழுது நீ என் முகம் என் முன்னாடி வந்து உடனே தரிசனம் தரணும் அப்படின்னு வேண்டுகிறார். இத்தனை அவஸ்தையும் எல்லாருக்கும் உண்டு. அந்த சமயத்தில் கடைசியில் என்ன வேணும் அப்படின்னா, உன்னுடைய அருள் வேணும், என்னை எல்லாரும் கைவிட்ட பிறகு நீ வந்து நிற்கணும் அப்படிங்கிறார். பிரசாந்தேந்திரியே நஷ்ட சம்ஞே விசேஷ்டே, இந்திரியங்கள்லாம் பிரசாந்தமானவொன்னு அது எப்போ வரும்? மரண தருவார். நஷ்ட சம்ஞே, என்னால் செயலே பண்ண முடியல. விசேஷ்டே, ஒரு ஒரு காரியமும் என்னால் பண்ண முடியாது, எனக்கு நினைவு எல்லாம் போயிடுத்து. நஷ்ட சம்ஞே கபோத் துவாரி வக்த்ரே, உடம்பு முழுக்க கபம் அடைச்சுட்டு நெஞ்சில். அப்போது என்ன சொல்லி மரண தருவாயில் இருக்காங்கிறது திருமணம் ஆறுது. அந்த சமயத்தில் பயோத்கம் பிகாத்ரே, இந்த மரண பயம் ஒன்று இருக்கும். அது வந்து எனக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ யார் என்ன என்ன எனக்கு என்ன எந்த ஹெல்ப் பண்ண போகிறா, உதவி பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குமே. அந்த சமயத்தில் இந்த காத்திரங்கள்லாம் பயந்துன்னு இருக்கிற பொழுது பிரயாணோன்முகே, பிரயாணங்கிறது இங்கே மரண பயத்தினாலே ம மரண பிரயாணம். அதுக்கு நான் ரெடியான பிறகு சாகிறதுக்கு ரெடியாக சாக போகிற கட்டத்தில் மை அநாதே, நான் அனாதையாக நின்றுட்டு இருக்கிற சமயத்தில் ததானீம் அந்த சமயத்தில் துருதம் மே தயாளோ பவாக்ரே குகத்வம், துருதம் சீக்கிரமாக ஓடி வந்து என்ன பிடிச்சிக்கோ.
என் கண் முன்னாடி வந்து நில்லு, அதுவே போகிறோம், எனக்கு முழு தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னார். போகிறதுங்கிறது நிச்சயம், ஆனால் அந்த சமயத்தில் ஒற்றுமே இல்லாமல் எனக்கு துணையே இல்லாமல் போகாத, எனக்கு துணைக்கு வருவாயாக அப்படின்னு சொல்லி அங்கே முருகனை வேண்டின்றார்.